மதுரையில் 2026 தேர்தலை நோக்கி பாஜக ஒரு தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தை நடத்தியது. அதுக்கு அவங்க வச்ச பேர் என்னன்னு கேட்டா முருகன் மாநாடு. நம்ம ஏற்கனவே சொன்னோம், அது சங்கிகளுடைய மாநாடு. சங்கிகள் ஒன்று கூடி அவர்களுக்கு அவர்களே சங்கூதி கொள்ள போகிற ஒரு மாநாடு. ஆரிய கூட்டம் தன்னுடைய வேலையை காட்ட ஆரம்பித்துவிட்டது. வட மாநிலங்களிலே சாமி பெயரை சொல்லி ஏமாற்றி ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் என்று சொல்லி மதவாத அரசியல் செய்து மக்களை ஏமாற்றி தொடர்ந்து ஆட்சிக்கு வருகிறார்கள். அப்படிப்பட்ட வேலையை தமிழ்நாட்டில் முருகனை கையில் எடுக்கலாம் என்று சொல்லி அவர்கள் முருகன் மாநாடு என்ற பெயரிலே சங்கிகள் மாநாடுகள் நடத்துகிறார்கள். அது முருகன் மாநாடு இல்ல, சங்கிகள் மாநாடு. பாஜகவின் தேர்தல் பிரச்சாரம் பொதுக்கூட்டம் அது என்று அவர்கள் மாநாடு அறிவித்தவுடன் நாங்கள் அதை தொடர்ந்து வலியுறுத்தினோம், மக்கள் மத்தியில் எடுத்து சொன்னோம். தமிழக அரசின் சார்பில் நடைபெற்ற இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் நடைபெற்ற பழனி கோயிலில் நடைபெற்ற பழனி அடிவாரத்தில் நடைபெற்ற அந்த முருகன் மாநாட்டில் யாராவது அரசியல் பேசினார்களா? ஆனால் நேற்றைக்கு மதுரையில் நடைபெற்ற இந்து முன்னணி என்கின்ற பெயரில் அந்த பாரதிய ஜனதா கட்சி சங்கிகளுடைய அந்த பொதுக்கூட்டத்திலே பேசுகிறார்கள். இதற்காக நடத்தப்பட்ட மாநாடு தான் நேற்றைக்கு அவர்கள் மதுரையில் நடத்திய மாநாடு.